திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்திட்டக் குழு தலைவராக மாநிலங்களவை உறுப்பினர் எஸ். கல்யாணசுந்தரம் அவர்களை தேர்வு செய்த கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றி. அம்மாசத்திரம் கே. குணாநிதி டிஎம்இ குணாலிசர்ஸ். அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் முனைவர் ஏ.எஸ். மூர்த்தி. தஞ்சை வடக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் VNR Lakshmanan.
கேட்ட வரம் தரும் வராகி அம்மனுக்கு பஞ்சமியை ஒட்டி இரவு சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். Kumbakonam நாகேஸ்வரர் திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புரட்டாசி மாத பஞ்சமியை ஒட்டி சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவிய அபிஷேகங்கள் நடைபெற்ற பின் மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த வராகி அம்மனை வரம் கேட்டு ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
வேதபுஷ்ப மந்திரபுஷ்பாஞ்சலிं சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.
பாம்பே போல் சிந்தி நெஞ்சே வெள்ளற்றான் தந்தமரை கண்டபோது வடமுக்க மாமுனிவர் போலச் சென்று மாதவத்தார் மனத்துள்ளார் மழுவார் செல்வர் படமுக்க பாமனையில் பள்ளியானும் பங்கையத்து மேலயனும் வரவிக்கானா குடமுக்கே குடமுக்கே என் நீராகில் கொடுவினைகள் தீர்ந்து அரணை குருகலாமி பைரவி பஞ்சமி பாசாங்குதை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் தண்டி ஒளிருங்களா வைரவி மண்டலி மாலினி சூலினி வராகி என்றே செய்ரவி நான் மறைந்த திருநாமங்கள் செப்புவரே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் கௌரி வச்ச கேவதி ஜுபதி சகஸ்ராஸ்ய பரமேभ्यो மன்ன.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்கே வருவோம்.
அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க.
ம்.
எல்லாரும் எனக்கு முன்னாடி வந்துட்டாங்க.